வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன கிளாஸில் பார்க்க போகிறோம்னா, Google Form எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூகுள் ஃபார்மை பொறுத்த வரையிலும் நம்ம முதல்ல பேஸ்லைனுக்கு கிட்டு தேவை, கொஸ்டினரி என்ன கேட்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான கொஸ்டினரி தேவை. அதை வந்துட்டு கூகுள் ஃபார்முக்கு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இன்டர்நெட்டு ஆஃப்லைனில் பண்ண முடியாது, ஆன்லைனில் தான் இதை பண்ண முடியும். இது வந்துட்டு கூகுள் ஃபார்ம்னு பேர். இது blank form click பண்ணோம் அப்படின்னா நமக்கு blank form கிடச்சிரும். அதில் வந்துட்டு என்னென்ன பண்ணணுங்கிறத ஒன் பை ஒன்னாக அப்படியே நம்ம பார்க்கலாம். சரியா? இது இப்போது அன்டைட்டில் ஃபார்ம்னு இருக்குது. நம்ம என்ன டைட்டில் வைக்க போகிறோன்னா ஹவுஸ் ஹோல்டு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது நம்ம வைக்க போகிறோம். சரியா? ஹவுஸ் ஹோல்டு இதை காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறோம். சாரி, என்ன பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நமக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு name of the household head. இதை பொறுத்த வரையிலும் ஹவுஸ் ஹோல்டு ஹெட்டு ஜென்ஸாகவும் இருப்பாங்க, லேடிஸாகவும் இருப்பாங்க. நிறையா தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் லேடிஸ் தான் நிறையா இருக்காங்க. அந்த ஃபேமிலி கார்டில் யார் ஹெட்டாக இருக்காங்களோ அவங்களோட நேம் தான் இதில் வரணும். வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு ஆன்சர்னால் சிம்பிளாக கொடுத்துடலாம். ஒரே ஒரு ஆன்சர் தான். என்ன ஆன்சர்னால் நேம் ஆஃப் the head. இதில் போயிட்டு ஷார்ட் ஆன்சர் அப்படிங்கிறது கொடுத்தோன்னா கீழே நேம் மட்டும் ஷார்ட்டாக டைப் பண்ணிக்கலாம். ஓகே, இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இது முடித்ததுக்கப்புறம் இதில் டூப்ளிகேட் எடுத்துக்கிறோம். நம்ம இந்த இடத்துக்கிட்ட போயிட்டு டூப்ளிகேட் எடுத்துகிட்டு அதை இது father and husband name. Father வந்துட்டு ஃபேமிலியில் வந்து ஹெட்டு ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க ஃபாதர் போட்டுவாங்க, ஹஸ்பண்டு வந்து லேடிஸ் போட்டுக்குவாங்க. சரியா? இதுக்கும் ஷார்ட் ஆன்சர் தான். ஃபாதர் நேமோ ஹஸ்பண்ட் நேமோ ஷார்ட்டாக ஆன்சர் பண்ணிக்கலாம். சரியா? இதுக்கான இதுக்கு முடிஞ்சிருச்சு. இதில் கீழே பாருங்கள், போல்டு, இட்டாலிக்கு, அண்டர்லைன் எல்லாமே வருது. ஓகே, இந்த இதை பொறுத்தவரையிலும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கேஸ்ட்டை பொறுத்த வரையிலும் மல்டிபிள் சாய்ஸாக கேட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம தான் ரெடி பண்ணது மல்டிபிள் சாய்ஸாக கொடுத்துருக்குறோம். அதை வந்துட்டு என்ன இங்கே கொடுக்க போகிறோன்னா ஷார்ட் ஆன்சர் கிடையாது, ஷார்ட்டாக கிடையாது. SC, ST, OBC, general category கேட்டிருக்கோம். அதை வந்து நம்ம இங்கே கொஸ்டினாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இதில் ஏதாவது ஒன்றுத்தை செலக்ட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைக்கணும், அந்த மாதிரி கொடுக்க போகிறோம். ஏன் இப்படி கொடுக்குறோன்னா, சிம்பிளாக நம்ம ஃபார்ம் எடுக்கும்போது, ஃபீல்டில் சர்வே எடுக்கும்போது டைம் இருக்காது. கடகடன்னு செலக்ட் பண்ணி டக்கு டக்குன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இதை கொடுக்குறது. மல்டிபிள் சாய்ஸ் கொடுத்துட்டோம். இல்லை எஸ்சி கொடுத்துட்றோம், எஸ்டி கொடுக்குறோம், ஓபிசி கொடுக்குறோம், ஜென்ரல் கொடுத்துக்குறோம். இந்த கேஸ்ட்டை பொறுத்த வரையிலும் ஏரியாவுக்கு தகுந்தாப்புல மாற்றி நம்ம இந்த சீட்டை எடிட் பண்ணிக்கணும். சரியா? நான் ஜென்ரலாக நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரையிலும் இப்போது கவர்மெண்ட் ப்ராஜெக்டை பொறுத்த வரையிலும் எல்லாத்துலேயுமே எஸ்டி பீப்புள் தான். அதுக்கு பெரிய இந்த மாதிரி மல்டிபிள் சாய்ஸ்லாம் கொடுக்க தேவையில்ல. இந்த ஜென்ரல் ஓபிசி இதெல்லாம் டெலிட் பண்ணி விட்டுட்டு ஷார்ட் ஆன்சரே கொடுத்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு பொறுத்த வரையிலும் number of the family member, இதில் வந்துட்டு ஷார்ட் ஆன்சர் மாதிரி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் வீட்டில் எல்லாருமே இருப்பாங்க, மேல் இருப்பாங்க, ஃபீமேல் இருப்பாங்க, சில்ட்ரன்ஸ் பிலோ 14 இருப்பாங்க. அப்படிங்கும்போது மல்டிபிள் சாய்ஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இது ஏன் செக் பாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா மூணுத்தையுமே செலக்ட் பண்ணலாம். மேல், ஃபீமேல், அடுத்தது சில்ட்ரன்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம மூணுத்தையுமே கொடுக்கறது. சரியா? சில்ட்ரன்ஸ் பிலோ 14, மேலே 14க்கு மேலே அப்படின்ற போது மேல் ஃபீமேலில் வந்துடுவாங்க அவங்க. பிலோ 14 மட்டும்தான் சில்ட்ரன்ஸ்னு நம்ம கவர் ஆகுது. ஓகேங்களா? அப்புறம் லிட்ரேட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ், இது இந்த கொஸ்டின் வந்துட்டு அவசியம் தேவைப்படும். ஏன் கேட்டிருக்கோம்னா நம்ம ஹவுஸ் ஹோல்டு டேட்டா வந்து இப்போது மலை பிரதேசம் சம்திங், இப்போது பார்த்தீங்கன்னா ஊட்டியில் வந்து மலைவாழ் மக்கள் அதிகம், கொடைக்கானல் இருக்குது, மலைவாழ் மக்கள் அதிகம், அதை சரௌண்டு வால்பாறை அது இதுன்ட்டு எல்லா ஏரியாவிலையுமே நமக்கு அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் அதை பண்ணியிருக்கோம். இப்போது ஷீட்டை செட் பண்ண போகிறோம். ஷீட் செட் பண்ண போகிறதுல இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு செட்டிங்கில் போயிட்டு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்துட்டு நம்மளோட மெயில் ஐடி வந்துடும். யார் யாருக்கு எடிட்டபுளாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதா எனி ஒன் லிங்க்னு கொடுக்க போகிறோம். இதை சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா டன் கொடுக்கணும். டன் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ யார் யார் மேனேஜ் பண்ண போகிறாங்கங்கிறதும் ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே பப்ளிஷ் ஆகிடும். மேலே பப்ளிஷ்னு சிம்பிள் ரெஸ்பான்ஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு வந்துருச்சா. இப்போது கெட் it கொடுத்துட்டு அந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓகேவா? இங்கே காப்பி ரெஸ்பான்சிபிள் லிங்க் வந்துடும். இதை ஷார்ட்டாக க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த லிங்க்கை காப்பி பண்ணி உங்கள் டீமுக்கு அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஷீட்டு நம்ம ரெடி பண்ண ஷீட்டு அந்தந்த டீமுக்கு போயிடும். Okay, thank you.